தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிசல்டா அளித்த புகாரை அடுத்து சமையல் கலைஞர் மாதம்பட்டி ரங்கராஜுக்கு போலீசார் சம்மன் அனுப்பியுள்ளனர். தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிசல்டா அளித்த தகவலின் அடிப்படையில் மாதம்பட்டி ரங்கராஜுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. ஜாய் கிறிசல்டாவிடம் போலீசார் விசாரணை நடத்திய நிலையில் மாதம்பட்டி ரங்கராஜ் வரும் இருபத்தி ஆறாம் தேதி நேரில் ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஜாய் கிறிசல்டாவிடம் போலீசார் விசாரணை நடத்திய நிலையில் மாதம்பட்டி ரங்கராஜ் வரும் இருபத்தி ஆறாம் தேதி நேரில் ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராம்குமார். வணக்கம் ராம்குமார், இது குறித்த கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் ஜனனி. அது பிரபல சமையல் கலைஞர் நிபுணர் மாதம்பட்டி ரங்கராஜ் மீது ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிஸ்டல்லா என்பவர் திருமணம் செய்வதாக கூறி ஏமாற்றியதாக கடந்த மாதம் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்திருந்தார். அந்த புகார் அளித்தவுடன் தொடர்ச்சியாக இந்த அவர் மீது கொடுத்த புகார் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களில் புகார் கூறியிருந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சென்னை ஆயிரம் விளக்கு அனைத்து மகளிர் காவல் நிலையம் அருகே இருக்கக்கூடிய பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான துணை ஆணையர் அலுவலகத்தில் ஆஜரானார். கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் அவரிடம் வந்து துணை ஆணையர் அனைத்து மகளிர் துணை ஆணையர் விசாரணை நடத்தினார். அது அப்போது அதாவது மாதம்பட்டி ரங்கராஜ் மற்றும் ஜாய் கிறிஸ்டிலா தொடர்பான அனைத்து ஆவணங்களும் வந்து சமர்ப்பிக்கப்பட்டதாக தெரிவித்திருந்தார். கிட்டத்தட்ட அவருடன் இருந்த அவருடன் இருந்த ஆதாரங்கள், ஆடியோ ஆதாரங்கள், வீடியோ ஆதாரங்கள், புகைப்படங்கள் உள்ளிட்டவைகளும், அதே போல தன்னுடைய குழந்தைக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் தான் தந்தை என கூறி அது அது தொடர்பாகவும் பல்வேறு ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்டன. இந்த நிலையில்தான் தற்போது மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ப போலீசார் வந்து சம்மன் அனுப்பியிருக்கிறார்கள். வருகிற இருபத்தி ஆறாம் தேதி நீலாங்கரை காவல் நிலையத்தில் ஆஜராக சம்மன் அனுப்பியிருக்கிறார்கள். குறிப்பாக கடந்த ஒரு மாதம் முன்புதான் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்திருந்தார். தன்னை திருமணம் செய்ததாக கூறி ஏமாற்றி விட்டதாகவும், இதனால் எட்டு மாத கர்ப்பிணியாக இருப்பதாகவும், அதற்கு காரணம் மாதம்பட்டி ரங்கராஜ் தான் என ஆதாரப்பூர்வமாகவும் புகார் அளித்தும் ஆனால் காவல் ஆணையர் அலுவலகம் அவர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. அதே போல பல்வேறு அதாவது ஆணையர் அலுவலகம் மட்டுமில்லாமல் துணை ஆணையர் அலுவலகம், நீலாங்கரை காவல் நிலையம் உள்ளிட்டவைகள் வந்து சென்றும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டிய நிலையில் தற்போது அந்த ஆறு மணி நேர விசாரணையின் போது ஜாய் கிறிஸ்டில்லா கொடுத்த ஆவணங்கள் வந்து ஆதாரம் ஆதாரங்களாக எடுத்து அது தொடர்பாக மாதம்பட்டி ரங்கராஜிடம் விசாரணை நடத்த முடிவெடுத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் வருகிற இருபத்தி ஆறாம் தேதிக்கு நீலாங்கரை காவல் நிலையத்தில் ஆஜராக ஆஜராக சம்மன் அனுப்பியிருக்கிறார்கள். ஆஜரானவுடன் ஜாய் கிறிஸ்டில்லா கொடுத்த ஆவணங்களை அவரிடம் சமர்ப்பித்து அவரிடம் காண்பித்து அது தொடர்பான விசாரணை, விரிவான விசாரணையை நடத்த போலீசார் முடிவெடுத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஏராளமான டிஜிட்டல் ஆவணங்கள், அதே போல புகைப்படங்கள், ஆடியோ ஆதாரங்கள், ஜாய் கிறிஸ்டல்லாவுடன் மாதம்பட்டி ரங்கராஜ் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் உள்ளிட்டவைகள் அதிக அதிகப்படியான ஆதாரங்களை வந்து ஜாய் கிறிஸ்டிலா கொடுத்திருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் அந்த உண்மைத்தன்மை குறித்தும், அதே போல மாதம்பட்டி ரங்கராஜ் ரங்கராஜுக்கும் ஜாய் கிறிஸ்டில்லாவிற்கும் இருந்த தொடர்பு குறித்தும் தொடர்ச்சியாக விசாரணை நடத்த வருகிற இருபத்தி ஆறாம் தேதி நீலாங்கரை காவல் நிலையத்தில் ஆஜராக சம்மன் அனுப்பியிருக்கிறார்கள். ஜனனி.
ராம்குமார், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.